மதுரை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக புதிதாக மேலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனையடுத்து வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி புதிதாக திறந்து வைக்கப்பட்ட அலுவலக கட்டிடத்தில் குத்துவிளக்கேற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா மற்றும் உதவி ஆட்சியர், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி தலைவர் உட்பட பலர் பங்கேற்றனர். திருவண்ணாமலை சின்னக்கடை தெருவில் அமைந்துள்ள வட வீதி சுப்பிரமணியர் திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை ஒட்டி பக்தர்கள் பால் காவடி மற்றும் பால் குடங்களை ஏந்தி மாட வீதியில் வலம் வந்தனர். கோவிலிலிருந்து ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி ஏந்தி மாட வீதிகளில் வலம் வந்து வழிபட்டனர். அப்போது சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் விரதமிருந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுக மேயர் மகாலட்சுமி யுவராஜ் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று திமுக, அதிமுக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் கோரிக்கை விடுத்து மனு அளித்திருந்தனர். இது தொடர்பாக காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா அரங்கத்தில் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் தலைமையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான கூட்டம் நடைபெற்றது. ஆனால் கவுன்சிலர்கள் யாரும் வராததால் கூட்டம் முடிவுற்றதாகவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை என்றும் ஆணையர் தெரிவித்தார். புதுக்கோட்டை திருக்கோக்கரணம் பகுதியில் அப்துல் மஜீத் என்பவர் தனியார் பல் கிளினிக் நடத்தி வருகிறார். இவரிடம் தாயுடன் சேர்ந்து பள்ளி மாணவி ஒருவர் சிகிச்சை பெறுவதற்காக வந்துள்ளார். அப்போது தாய் இல்லாத நேரத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். அப்போது மாணவி கத்தியதை அடுத்து மாணவியின் தாய் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தார். இதனை அடுத்து மருத்துவர் அப்துல் மஜீத் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிங்கம்புணரி திருப்பத்தூர் சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மொத்தம் ஐம்பத்து நான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற முதல் ஐந்து மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பை, ரொக்கம் உள்ளிட்ட பரிசுகளை வழங்கினர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் திருநெல்வேலி அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். பழமையும் சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதில் இந்த ஆண்டுக்கான ஸ்ரீ காந்திமதி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் பத்து நாட்களாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பத்தாம் திருநாள் அன்று மாலை காந்திமதி அம்பாளுக்கு முளைக்கட்டு திருவிழாவும் ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து வெகு சிறப்பாக நடைபெறும் என்று கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகாவிற்குட்பட்ட பெரியாம்பட்டி சமுதாய கூடத்தில் பெரியாம்பட்டி, பைசுபள்ளி, கோவிலூர் ஆகிய ஊராட்சிகளுக்குட்பட்ட கிராமங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டமானது காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறும் என்று அறிவித்திருந்த நிலையில் ஒன்பது மணிக்கு தொடங்க வேண்டிய முகாம் காலை பத்து முப்பதுக்கு தொடங்கியது. இதில் ஒரு சில அரசு துறை அதிகாரிகள் வர கால தாமதமாக்கியதாலும் ஊராட்சி சார்பில் முறையான ஏற்பாடுகள் செய்யாததால் பொதுமக்கள் ஆத்திரமடைந்து பஞ்சாயத்து தலைவியின் கணவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அருகிலிருந்த காவல்துறை அதிகாரி சமரசம் செய்து சற்று நேரத்தில் முகாமானது தொடங்கப்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று மக்களுக்கான முதல்வர் திட்டம் நடைபெற்று வருகிறது. மக்களுக்கான முதல்வர் திட்டம் காலை ஒன்பது முதல் மாலை மூணு மணி என்று ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பத்தரை மணி ஆகியும் மக்களுக்கான முதல்வர் திட்டத்துக்கான அதிகாரிகளும் அந்த வந்த நிலை இல்லை. மக்கள் அலைகொலிக்கிறாங்க. மக்கள் காலை ஒன்பது மணி காத்து இன்னுமே அதிகாரி வரல. அப்ப எதுக்கு இது மக்கள் முதல்வர் திட்டம்? மக்கள் முதல் திட்டம் அல்ல, இது மக்களை ஏமாற்ற திட்டம். மக்கள் முதல் திட்டம்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்தா திட்டம். அதிகாரிகளே லேட்டா வந்தா இது எங்கிருந்து கொடுக்குற மனுக்கள் மீது பரிசீலனை செய்யப்படும்?
திண்டுக்கல் மாவட்டம் நல்லாம்பட்டியை சேர்ந்தவர் கைத்தறி நெசவாளர் பாலகிருஷ்ணன். இவர் நெசவு தொழில் செய்த காட்டன் சேலை தற்போது தேசிய கைத்தறி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பதினேழு கைத்தறி நெசவாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதில் தமிழ்நாட்டில் இரண்டு பேர் மட்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி டெல்லியில் நடைபெறும் தேசிய கைத்தறி தின விழாவில் மத்திய அரசால் தேசிய கைத்தறி நெசவாளர்கள் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாலகிருஷ்ணனுக்கும் வழங்கப்பட உள்ளது.
என் பேர் பாலகிருஷ்ணன், திண்டுக்கல் நல்லாம்பட்டி. முப்பது வருஷமாக இந்த கைத்தறி தொழில் செஞ்சுக்கிட்டு வரேன். அதில் செஞ்சுக்கிட்டு கற்பக விநாயகருங்கிற சொசைட்டியில் நானும் ஒரு மெம்பரு. அதில் பாவு வாங்கி இந்த சேலை நெஞ்சிக்கிட்டு இருக்கேன். பருத்தி நூலால் ஆன சேலை. இந்த சேலையை முடிக்க மூணு நாள் ஆகும். இந்த சேலை, நான் நெஞ்ச சேலை மத்திய அரசு அவார்டுக்கு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவார்டுக்கு என்னை தேர்ந்தெடுத்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோபி ஒன்றிய செயலாளர் கனகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு மாதந்தோறும் மின் அளவை கணக்கீடு செய்யும் முறையை அமல்படுத்த கோரியும் மாநில உரிமைகளை பறிக்கும் உதய் மின் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும் வீடுகளுக்கு மின்சார உபயோகம் அளவீட்டை மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்ய கோரியும் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் முன்பு கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயராம் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி உரையாற்றினார். இதில் அப்போது பேசிய அவர், தான் அமைச்சராக பத்து ஆண்டுகளாக இருக்கும்போது பட்டாசு ஆலைகளில் எந்த ஆய்வும் நடத்தவில்லை. தற்போது பட்டாசு ஆலைகளில் அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகின்றனர் என்றும், பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்களைப் போல ஓடி ஒளியும் நிலை உள்ளது. விரைவில் பட்டாசு தொழிலை காக்க தனது தலைமையில் பட்டாசு தொழிலாளர்களுடன் சேர்ந்து பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப்படும் என்று தெரிவித்தார்.
கடுமையான போராட்டத்தை எனது தலைமையிலே முன்னெடுப்போம் என்று சொல்லி, நிச்சயமாக பட்டாசு தொழிலும் பாதுகாக்கப்படும், பட்டாசு தொழிலாளர்களும் பாதுகாக்கப்படுவார்கள், உற்பத்தியாளர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். சிவகாசி பகுதி நம்முடைய பகுதி, நிச்சயமாக தொழில் வளம் நிறைந்த பகுதியாக நாம் ஆக்குவதற்கு அரணாக, உங்களுக்கு துணையாக, உங்களுக்கு பாதுகாவலனாக நான் என்றைக்கும் இருப்பேன் என்று சொல்லி.
மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு வருவதை கண்டிக்கும் வகையில் தஞ்சையில் பெண்கள் கோலம் வரைந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை சேகர் காலனி பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுமார் ஐம்பது பெண்கள் என் வரி என் உரிமை என்ற தலைப்பில் பல்வேறு விழிப்புணர்வு வண்ண வண்ண கோலங்களை வரைந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் என் வரி என் உரிமை, நாங்களும் வரி கட்டுறோம், எங்களுக்கும் நிதியை கொடுங்கள் என்று ஒன்று கூடி கோரிக்கை முழக்கமிட்டனர். இறுதியில் சிறப்பாக வண்ண கோலங்கள் வரைந்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து காவிரி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக எடப்பாடி அடுத்த பூலாம்பட்டி பகுதியில் ஒலிபெருக்கி மூலம் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் காவிரி ஆற்றில் துணி துவைக்கவோ, ஆற்றில் இறங்கி குளிக்கவோ, ஆற்றினை கடக்கவோ கூடாது எனவும், மேலும் கரையோர பகுதிகளில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடுதல், மீன் பிடித்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. மதுரை கோபுதூர் பகுதியில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் மாநில தலைவர் பத்மராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மாட்டுத்தாவணி ஆம்னி பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கட்டி வைத்து மிருகத்தனமாக தாக்கிய சமூக விரோதிகளை குண்டர் தடை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், தனியார் ஆம்னி பேருந்து ஓட்டுநர்களுக்குரிய ஊதியத்தை அரசு நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
இன்றைய போராட்டத்தின் மூலமாக நாங்கள் தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு முழுசும் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் நடத்துனர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது. பணி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஓட்டுநர்களுக்கும் நடத்துனர்களுக்கான முழுமையான சட்டப்பூர்வமான பாதுகாப்புகளை வழங்க வேண்டும்.